ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம ராசி பலன் பார்த்துடலாம். அதாவது தினப்பலன் சொல்லுவாங்க, அதை இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். மேஷம் பார்த்திங்கன்னா மனைவி, அவங்க ஃப்ரெண்ட்ஸு, கூட்டாளி இவங்க மூலமாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஷபம் பார்த்திங்கன்னா கடன் வாங்க சூழ்நிலை இருக்குது இந்த காலகட்டத்தில் வந்து. இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி நாளைக்கு அப்படின்னு இன்றைக்கி இந்த 2 நாளில் ஏதாவது கடன் எங்கிட்ட இருந்தாவது ஒரு கடன் வாங்குகிற நிலமை வரும். மிதுனம் பார்த்திங்கன்னா அவங்க குழந்தைய பற்றி ஏதோ ஒரு சிந்தனை, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த 2 நாள் இருக்கும். கடகம் பார்த்திங்கன்னா அம்மா, வீடு, வண்டி, வாகனம் இது மூலமாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிம்மம் பார்த்திங்கன்னா அவங்க கூட பிறந்தவங்க கூட ஏதாச்சும் கருத்து வேறுபாடு, மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி அலைச்சல் திருச்சலான வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாக்கில் கவனமாக இருக்கணும். துலாம் மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும், முடிவெடுக்க முடியாமல் இருக்கும், என்னடா செய்யலான்னு ஒரே குழப்பமாக இருக்கும். விருச்சிகம் பார்த்திங்கன்னா பயணங்கள் மூலமாக விரயம் உண்டு இன்றைக்கி, அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. தனுசு பார்த்திங்கன்னா லாபம் இன்றைக்கி எங்கிட்ட இருந்தாவது உங்களுக்கு ஒரு லாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகரம் பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு சிந்தனையில் இன்றைக்கி இருப்பீங்க. கும்பம் பார்த்திங்கன்னா அப்பா உடல்நிலையை பற்றி ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பீங்க, இல்லை அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்துருக்கலாம். மீனம் வம்பு வழக்கு பிரச்சனைன்னு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சந்திராசிரமம். சந்திரன் என்னைக்கு அவங்க ராசிக்கு 8ல் வராரோ அந்த நாள் பூரா சந்திராசிரமம்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வம்பு வழக்கு பிரச்சனைன்னு எங்கிட்ட இருந்தாவது வரும், இல்லை கடன் வரும், இல்லை யார்கிட்டயாச்சும் காசு ஏமாறாத நிலமை வரும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. ஓகே கைஸ், பாய். இதோட நான் இன்னைக்கு தினப்பலனை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவை பார்த்துட்டு நாளை கழிச்சு இன்னொரு தினப்பலன் போடுறேன். பாய். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசை, எதுவும் நல்ல காரியம் செய்யலான்னு பிளான் பண்ணிக்கிறீங்களா? அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு வளர்பிறையில் பண்ணால் நல்லாயிருக்கும். யாருக்காச்சும் தர்ப்பணம் பண்ணணும், சாந்தி பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அமாவாசையிலே போய் பண்ணலாம், இன்றைக்கி பண்ணலாம். அதாவது ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதோட ஒரு நல்ல உங்களுக்கு பலனோட நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். Bye guys. இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க SBO. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா SBO உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.